அந்த மக்கள் தான் நினைவு கூறணும். அப்படி நினைவு கூர்ந்தா தான் அந்த மக்கள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களையும் இல்லை ஏதோ ஒன்று.
மகன் இருந்திருந்தா 23 வயசு கஞ்சி தின்னு செத்தவன்.
எங்களை பேரை சொன்னாலே நடுங்குறோம் இல்லை.
ஏன் இப்போ இதை கலட சொன்னீங்க?
என்ன சாப்பாடு? உப்பு இல்லை, புளி இல்லை, தனியாக அரிசியையும் பருப்பையும் தண்ணிக்க போட்டு
கடைசி வாரம் 7 நாட்கள் எந்தவித உணவுமே இல்லாமல் கொத்து கொத்தாக குண்டுகள் வீசப்பட்டு கொண்டு
கஞ்சியை கொடுத்து கொண்டு இருக்கைகளை தான் இந்த தம்பி இந்த புள்ள.
அது ஒரு தொடர்கதை. அது மரணத்துக்கு பின்னும் மறுவிலகில் தொடர்.
அடுத்த நாள் விசாக்கு வருது. நாங்கள் விசாக்கு நாங்கள் குடிக்க மாட்டோம்னா என்ன செய்வீங்க?
முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன்.
என்ன எல்லாம் பொதுவாக தான் கொடுக்க வேண்டிய என்ன கடமை இருந்தால் கொடுக்க தான்.
ஒரு உயிர் எவ்வளவு பெருமதியானது? அது 1,46,000.
வலிமைந்துடக்கூடிய நாட்களை இந்த மக்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த நாட்களுக்குள்ள இருக்கும். நாளைய நாளை பொறுத்தவரை இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்தினுடைய கடைசி நாள் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் அதனுடைய நினைவஞ்சலிகள் எல்லாம் செய்யக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழினமோ அங்கங்கெல்லாம் இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் நினைவு கூறணும். என்னன்னு சொன்னால் ஒரு மிக மோசமான முறையில் ஒரு இனம் அழிக்கப்பட்டதை வந்து அந்த மக்கள் தான் நினைவு கூறணும். அப்படி நினைவு கூர்ந்தா தான் அந்த மக்கள் அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களையும் இல்லை ஏதோ ஒன்று கிடைச்சா அதை அனுபவிக்கக்கூடிய அந்த உரித்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இதிலும் சில குறியீட்டு சொற்கள், குறியீட்டு பெயர்கள் இந்த அடுத்த தலைமுறைக்கு செய்தியை கடத்தக்கூடியதாக. நேற்று நாள் நான் போட்டிருக்கக்கூடிய காணொலி என்னென்னலாம் இந்த இனத்துக்கு நடந்திருக்கு அப்படின்றத வந்து ஒரு இடத்துல கண்காட்சியாக வச்சிருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த முள்ளிவாய்க்கால் என்று சொல்லிகளை வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி இப்போ மிக பெரிதளவில் பேசப்படுது. என்ன கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வந்து கைது நடவடிக்கை, அது மாத்திரமில்லை அவைய போய் நீங்க முகக்கவசம் போடுங்க, கையுறை போடுங்க, தலைக்கு தொப்பி போடுங்க, அப்படி போட்டு அதை செய்யணும் அப்படின்லாம் சொல்லி அதை தடுக்கிற முயற்சிகள். பொதுவாக வந்து பொது சுகாதார பிரச்சனை தான் இடத்துக்கு வருகிறோம். வந்ததுக்கு பிறகுதான் அவை தங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் காவல்துறை போய் அவையை கூப்பிட்டு இதை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி பல்வேறுபட்ட விஷயம் இருந்தாலும் கூட மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தாங்கள் இந்த உணர்வெழுச்சி அடுத்த தலைமுறைக்கு சொல்வதற்கான பல்வேறுபட்ட வழிகளில் ஈடுபடணும். அதனுடைய ஒரு கட்டமாக தான் இதில் இருக்கக்கூடிய இளையவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை குடிக்கணும். அது மாத்திரமல்ல, இங்க இருக்கக்கூடிய சில பேர் அந்த காலத்துல 15 வருஷத்துக்கு முதல் முள்ளிவாய்க்கால் இருந்து இதே கஞ்சிக்காக நின்று, அதே மாதிரி தான் ஒரு கஞ்சிக்காக நின்று ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளை இழந்திருக்கக்கூடிய விஷயம் எல்லாம் நிகழ்ந்திருக்கக்கூடிய சோகத்தை வந்து நினைவு கூர்கிறார்கள். அதை சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை இந்த காணொலி இங்கிருந்து பதிவு செய்கிறது.
அது ஒரு தொடர்கதை. அது மரணத்துக்கு பின்னும் மறுவிலகில் தொடர்கின்றது. இதுதான் நினைவு கூர்ந்த முள்ளிவாய்க்கால் இறந்து போன நம்முடைய சகோதரர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். ஏனைய இறந்தவர்களுக்காகவும் மன்றாடுகின்றோம். இறைவன் அவருடைய பாவங்களை எல்லாம் கழுவி அவர்களை விரைவில் வித்தழச் செய்து விண்ணக வீட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்றாடுவோம். முடிவில்லாத வாழ்வை தேடி வருகின்றேன் இறைவா.
மண்ணில் வாழ்ந்து செல்ல நண்பா, விண்ணில் இறைவன் இன்பம் தருவார். அன்று உன்னை படைத்த இறைவன் இன்று உன்னை அழைக்கின்றார். அன்று உன்னை படைத்த இறைவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்ல நண்பா, விண்ணில் இறைவன் இன்பம் தருவார்.
செப்ரியன் அதுல போ.
வட்டார பூசை நடக்குது பாத.
என்ன நல்லா படிக்கணும், படிச்சுதான் எங்களுக்கு ஒரே செல்வம். இன்று நாங்கள் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் என்பது எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்திலே 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற இடம். ஆகவே அங்கு இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது 2009ஆம் ஆண்டு எங்களுடைய tamil உறவுகள் உண்ண உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே, குறிப்பாக கடைசி மாதம் கடைசி வாரம் 7 நாட்கள் எந்தவித உணவுமே இல்லாமல் கொத்து கொத்தாக குண்டுகள் வீசப்பட்டு கொண்டிருந்த சூழலிலே கந்தக குண்டுகள் எல்லாம் போட்டு அந்த இடமே தரமட்டமாக ஒரு பயங்கரமான கடும் தீவிர யுத்த சூழல் நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உலகத்தாலே தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் பாவிக்கப்பட்டு எங்களுடைய மக்கள், சின்னஞ்சிறுவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், பெரியோர்கள் என்று யாருமே எந்தவித உணவுமே இல்லாமல் பதுங்கு குழிகளுக்குள்ளே பதுங்கி தங்களுடைய உயிர்களை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தபோது கூட பதுங்கு குழிகளுக்கெல்லாம் குண்டுகள் போடப்பட்டு கனரக வாகனங்கள் ஊடாக பதுங்கு குழிகளுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் இருக்கத்தக்கதாகவே உயிருடன் பதுங்கு குழிகள் மூடப்பட்ட வரலாறு. அது மட்டுமல்ல, பாதுகாப்பு வலயம் அல்லது நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லி யுத்த மௌன பிரதேசம் என்று sri lanka அரசினாலேயே அறிவிக்கப்பட்ட இடங்கள் மீது இலக்கு வைத்து செல்வீச்சுக்களும் குண்டு வீச்சுக்களும் வைத்தியசாலைகள் மீது என்று எல்லாம் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமே இல்லாமல், ஈவிரக்கம் இல்லாமல், மிருகத்தனத்தையும் விட மிகவும் ஒரு மோசமான நிலையிலே அந்த நடந்த இன அழிப்பு, இனப்படுகொலை எங்களுடைய மன்னார் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அதிவணக்கத்துக்குரிய ராயப்பு யோசப் ஆண்டகை அவர்கள் இந்த பதிவை 1,46,679 பேர் இந்த யுத்தத்தினுடைய கடைசி கட்டத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் ஆக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச நிறுவனங்களுக்கு அந்த பதிவை தரவுகளோடு சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே அந்த இறுதியுத்த நிறைவிலே பார்க்கும் பொழுது தரவுகள் அடிப்படையிலே 1,46,679 உயிர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு இன்று வரை 15 வருடங்கள் ஆகியும் இன்று வரை எந்தவித நீதியும் கிடைக்கப்பெறவில்லை, எந்தவித விசாரணைகளும் நடைபெறவில்லை. ஆகவே இந்த இடத்திலே அந்த அழிவு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் நீங்கள் எண்ணி பார்த்தார். sri lanka அரசாலே நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவினுடைய அறிக்கப்படியே 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். sri lanka அரசினால நியமிக்கப்பட்ட அறிக்கையின்படி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசேட தூதுவர் பான் கி மூனுடைய அறிக்கையின்படி 70,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சர்வதேச அறிக்கையின்படி. ஆனால் எங்களுடைய ஆயர் எங்களுடைய சார்பாக பதிவு செய்தது 1,46,679 எங்களுடைய உறவுகள். ஒரு உயிர் எவ்வளவு பெருமதியானது! ஆகவே 1,46,679 என்பது சாதாரண விடயமல்ல. இந்த 21ஆம் நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் இனப்படுகொலையாக எங்களுடைய முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இருக்கிறது. அந்த நேரத்திலே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, குண்டுகள் விழுந்து கொண்டிருக்குது, எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு கை கொடுத்ததுதான் இந்த கஞ்சி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி. அங்க முள்ளிவாய்க்கால் கஞ்சியில பாத்தீங்கன்னா கஞ்சிக்குள்ள சோறு பருக்கையில பொறுக்கி தான் எடுக்கணும், வெறும் தண்ணி தான். தண்ணிக்குள்ள கையில கிடந்த நெல்லை போட்டு அடுப்பை மூட வச்சு தமிழர் புனர்வாழ்வு கழகம் உட்பட அங்கே இருந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் எல்லோரும் இணைந்து அந்த கஞ்சியை தயாரித்து அங்கிருந்த மக்களுக்கு பகிர்ந்து கொண்டார்கள். இப்படி கஞ்சிக்காக இப்பொழுது இங்கே குழந்தைகள் இங்கே வரிசையாக நிற்பது போலே முள்ளிவாய்க்காலிலே பச்சிளம் குழந்தைகள் வரிசையாக நிற்கும் பொழுதே அந்த இடத்திலே குண்டு வீசப்பட்டு செல் விழுந்து பல உயிர்கள் இறந்த வரலாறு தான் எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கிறது. இந்த வரலாறு, இந்த இன அழிப்பு, இந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கிறது. இதற்கான நீதி சர்வதேச நீதியாக வேண்டும். sri lanka அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. sri lanka சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதியை தரப்போவது இல்லை. ஆகவே இதற்கு நாங்கள் சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கின்றோம். சர்வதேச விசாரணை நடாத்தப்பட்டு இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இதற்கான பரிகார அல்லது ஈடுசை நீதியாகத்தான் நாங்கள் கேட்கின்றோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே சர்வதேசத்தாலே ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாக ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற எங்களுடைய வேண்டுகோளையும், சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தெரிவித்து, உடனடியாக எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்காகத்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகள், நாளைய சந்ததியினர் இந்த வரலாறை தெரிந்திருக்க வேண்டும். எங்களுடைய இனம் தமிழினம் உலகத்திலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த மொழிகளிலே tamil மொழி செம்மொழியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மொழியைச் சேர்ந்த இனத்தைச் சேர்ந்த நாங்கள் தமிழர்களாக எந்தவித சமய பேதங்களும் இல்லாமல், சாதி பேதங்கள் இல்லாமல், பிரதேச பேதங்கள் இல்லாமல், கட்சி பேதங்கள் இல்லாமல் அனைவரும் ஒன்று திரண்டு ஈழத்தமிழராக ஒருமித்து நின்றால்தான் எங்களுக்கான நீதி கிடைக்கும். எந்த சர்வதேச நாடுகளும் எங்களுக்கு நீதியை தரப்போவது கிடையாது. அதுதான் யதார்த்தம். ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டால் தான் எங்களுடைய விடுதலையை அடைய முடியும். அதற்கு எங்களுடைய இளைய சந்ததியினருக்கு இந்த வரலாறு சரியாக கடத்தப்பட வேண்டும். அந்த விதத்திலே இன்று குருநகரிலே எங்களுடைய கர்த்தர் கோவிலடியிலே சென்ட்ரோக்ஸ் சனசமூக நிலையத்துக்கு அருகிலே இந்த இடத்திலே இங்கே இருக்கக்கூடிய வலி சுமந்த மக்கள், இங்கே இருக்கிற மக்கள் எல்லோருமே இந்த வலியை சுமந்து கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய உறவுகள். அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்று இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வும் இங்கே தேவாலயத்திலே பிரார்த்தனை நிகழ்வும் இடைபெற பெற்றது. அந்த விதத்திலே என்னோடு இணைந்து இங்கே அருட்தந்தை கமல்ராஜ் அடிகளார் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி குறிப்பாக இன்றும் நாளைய தினம் மே 18 அந்த நிறைவு நிகழ்வாக எல்லோரும் அஞ்சலி செலுத்துகின்ற முள்ளிவாய்க்கால் பொதுமுற்றத்துக்கு எங்களுடைய உறவுகள் அனைவரையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம்.
நாங்கள் தற்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிறைவாக ஆசீர்வதித்தருளும். கடந்த யுத்தத்தின் விளைவாக எத்தனையோ மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எத்தனையோ மக்கள் உணவின்றி தவித்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் அவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த உணவை இங்கே உட்கொள்கின்ற அனைவரும் அந்த நாளை நினைவு கூர்ந்து அவர்கள் எப்போதும் அவர்களுக்காக, இறந்தவர்களுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து அவர்களுக்காக சுபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே மன்றாடுகின்றோம். இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் இந்த உணவை நிறைவாக ஆசீர்வதித்து அனைவருக்கும் இதை அருளுமாறு நாங்கள் இந்த நேரத்திலே மன்றாடிக்கொள்கிறோம்.
வலி சுமந்த மாதத்திலே மே 18 முன்னிட்டு இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இந்த சென்ரோக் சனசமூக நிலையத்தின் அருகிலே கர்த்தர் கோயிலிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் துயரத்திலே பங்கெடுத்து அந்த வடுவை இன்னும் சுமந்து ஆறாத வடுக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். அவர்கள் வலி சுமந்த மக்களாக இன்றைய இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்விலே பங்கெடுத்து இன்றைய இந்த நிகழ்வை இறந்த ஆத்துமாக்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற செய்தியை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த கஞ்சி ஏன் வழங்கப்படுகின்றது என்று தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டு வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மறைக்கப்படுகின்ற வரலாறுகளை புதிதாக அவர்களுடைய செவிகளிலே கடத்தி இந்த எங்களுக்கு ஏற்பட்ட அவலங்களை, துன்பங்களை, வேதனைகளை தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து எங்களுக்கு உரிய இடத்திலே உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கொடுங்க, கொடுங்க. இல்லை, அப்படியே லைன்ல வாங்க, பெரியாக குழப்பம் அப்படியே வாங்க.
வேண்டிக் கொண்டு
ஐயா நீங்கள்
இனி ஐயாட்ட வேண்டுங்க.
சிரட்டையெல்லாம் குடிக்கணும்,
என்ன செய்யணும்?
சிரட்டையெல்லாம் கஞ்சி குடிக்கணும்.
ஏன்?
இது சிரட்டை கஞ்சி தான் இருக்கு. இந்த கஞ்சிக்கு
ம் ம். அங்கே இருந்தீங்களா? அங்கே இருந்ததா?
இந்த மகன் இருந்ததுன்னா 23 வயசு கஞ்சி தின்றுன்னு செத்தவன்
அஞ்சுக்கிறேன்டா.
செத்தவன்.
ஐயோ ஐயோ, எங்கே எங்கே நடந்தது?
Mullivaykal அந்த ஹாஸ்பிட்டல் அடி இருக்குல்ல, அது
ஆ. ஓ. ம் ம் ம். ஒரே ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு அப்போ?
ஹாஸ்பிட்டல் ரெண்டு பேர் செத்தேன். எனக்கு பொம்பளை பிள்ளை ஒன்று, ஆம்பளை பிள்ளை
ஆ
ஒன்று கொத்து கொண்டு விழுந்து செத்தது, ஒன்று சுட்டு செத்தது.
ஆ. கஞ்சி தான் அப்போ சாப்பாடு, அதான் உயிர் காத்தது.
கஞ்சி தான், கஞ்சி தான்.
உப்பை காய்ச்சுற மாதிரி இருக்குமா இல்லது?
அது இது வந்து பால் ஊட்டல காய்ச்சுறாங்க, அதுதான் உப்பு கஞ்சி தான்.
ஆ.
வெறும் தண்ணியில் கஞ்சி,
உப்பு கஞ்சிண்டு தண்ணியும் அரிசியும்
அரிசியும் போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சி போட்டு தான் கொடுப்பாங்க லைனில்.
ம் ம் ம்.
சாப்பாடு இல்லை தானே இப்போ அந்த டைம் இதை தான் சாப்பாடாக இருந்தாங்க.
கனகாலம் இதான் சாப்பாடாக இருந்ததா அல்லது கிட்டத்தட்ட எவ்வளோ காலம், எவ்வளோ காலத்துக்கு?
ஒரு குறுகிய காலத்துக்கு ஒரு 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 குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் அந்த கடைசி ஒரு அதுக்குள்ள சோளம் ஆயிடுச்சு இல்லையா அந்த டைம்.
ஆ ஆ ஆ. இந்த கஞ்சி இப்போ படிகளுக்கு தெரியுமா ஏன் இது கொடுக்குற, என்ன செய்கிறேன்?
சரியா சரியா சொல்லித்தான் கொடுக்கணும்.
ஆ, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற இல்லையா யாருக்கும்? ஆ
ம் சரி சரி.
ஆ. சரி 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 சரி.
வாங்க வாங்க. சிராட்டியா கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க. அது சரி, அது சரி.
அம்மா, என்ன நடக்குது இதுல?
நாங்கள் வன்னியில் நிறைய கஷ்டப்பட்ட நாங்கள்.
ஆ
அப்போ எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நிறைய பிள்ளைகள் இறந்து போனது தானே.
ஆ
அப்போ நாங்கள் இன்னும் அதெல்லாம் நாங்கள் மறக்க இயலாது. அந்த நினைவு நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இது என்ன நினைவு அப்படி அந்த?
இந்த முள்ளிவாய்க்கால ரொம்ப கஷ்டப்பட்ட நாங்கள். முள்ளிவாய்க்கால நிறைய பிள்ளைகளை இழந்துட்டோம் நாங்கள். எங்களோட தம்பி, நான், என்ற பிள்ளைகள் எல்லாரும் இது என்னது இந்த கஞ்சியை கொடுத்து கொண்டு இருக்கைகளை தான் இந்த தம்பி இந்த புள்ள கால் வேற கை வேறையா இருந்து போனவர்.
ஆ ஆ இதுல என்ன செய்றீங்க இப்ப? கஞ்சிக்கு போய் நிற்கக்குள்ள அவ தெரிஞ்சுதான் செய்த வேலை.
ஓ,
வரிசையில் நிற்கிற மாறி மாறி விழும் என்ன வந்து
அது திடீரெண்டு விழும். ஐயோ, ஒரு பங்கருக்குள்ள இருந்தோம்டா அந்த நாங்கள் அங்கால ஒழும்பி போன உடனே அந்த பங்கருக்கு விழும். சரி, அப்படி நாங்கள் நிறைய துன்பப்பட்ட நாங்கள் ஐயா.
அருந்தப்பு தான் தப்பி தப்பி போறது என்ன.
ஓ, சரியான துன்பப்பட்டாங்க.
இதே போல ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு இந்த நாட்கள்லாம் கடைசியா அந்த சரியான மோசமான நாட்களான அப்ப எப்படி இருந்தது அங்கே இருக்கக்குள்ள?
ஓ, நாங்கள் இருக்கேக்கலையா? நாங்கள் முதல் இருக்கைக்குள்ள நல்ல மாதிரி தான் இருந்தது.
அங்கே இருக்கக்குள்ள
பிறகு பிறகு கொஞ்சம் கூடுதலான.
இல்லை, கடைசி அந்த சண்டை மூட்டம் எல்லாம் எப்படி இருந்தது அம்மா?
ஐயோ, நாங்கள் அந்த கடைசி நேரமும் அங்கதான் இருக்கிறோம். கடைசி நேரமும் அங்கே நின்று தான் எல்லாரையும் பிள்ளைகள் எல்லாம் என்னோட இருந்தவைகள், பேர பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் அவைகளையும் கொண்டு வந்து சேர்த்து இங்கால வந்து சேர்றதுக்கு ஆண்டவர் அருள் புரிஞ்சிருக்கிறார் எங்களை.
ம். இப்போ உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகளை இந்த கதை சொல்லி கொடுப்பீங்களா நீங்கள்? சொல்கிற நீங்கள்
ஓ, நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். நாங்கள் கோழிக்கறியோட சாப்பிடக்கையும் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், இதெல்லாம் நாங்கள் சாப்பிட இல்லை, இப்போதான் எங்களுக்கு சாப்பிட்றது கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஏன் அங்கே என்ன சாப்பாடு அப்போ?
என்ன சாப்பாடு? உப்பு இல்லை, புளி இல்லை, தனியாக அரிசியையும் பருப்பையும் தண்ணிக்க போட்டுட்டு அதே அவங்க சாப்பிட்றோம் எடுத்து சாப்பிடுவோம். அதுவும் எத்தனை தரம் பங்கருக்குள்ளே இருந்துட்டு ஒழும்பி ஒழும்பி பார்த்து தான் நாங்கள் போய் அதை சோறு சுலாவுறதும் உள்ளுக்கு ஓடி வந்து இறங்குறதும் சத்தம் கட்டணும் அது இறங்கிடுவோம். அப்படி நாங்கள் சரியாக துன்பப்படுறாங்க.
அதை நினைவு கூறுகிற ஒரு விதம் இதான்.
இன்றைக்கு ஒரு நினைவாக அதை நாங்கள் செய்யணும் பண்ணிட்டு செய்கிறோம்.
ம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை சொன்னால் கேட்குறாங்களா இப்போ?
எல்லாரும் கேப்பினோம். இந்த இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ இசக்குட்டி, இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ இசை, இங்கே வாங்கோ. இது எல்லாரும் என் பேர மக்கள்.
ஆ
அவைகளுக்கே நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். அங்கே பட்ட துன்பம் எல்லாம், சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் பற்றி சொல்லுவேன். ஆனால் அவைகள் கேட்பினம், என்னென்றாலும் கேட்பினம். அதை எப்படி அப்பம்மா இது என்ன நடந்தது என்னெல்லாம் கேட்பினம்.
ம். அதான் முக்கியமான விஷயம். இந்த நமக்கு தெரிஞ்ச தகவல் அடுத்தவைக்கு சொல்கிறதுன்றதும் இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு ஏதோ ஒரு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு கிடைச்சாலும் நமக்கு அது கிடைக்கிற போது நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளணும் நம்ம.
ஓ ஓ சொல்லி ஓ ஓ இதை பிள்ளைகள் மறக்கக்கூடாது.
சரி அம்மா.
எங்கட எங்கட வழிமுறை பிள்ளைகள் பார்க்கணும், கேட்கணும், கேட்டு இது வேண்ட வேணும்.
ம். சரி அம்மா.
ஓ, இந்த அம்மா இருக்கு கொடுங்க, 7000 ரூபாய் கொடுங்க.
சரி சரி சரி,
பாருங்க,
வர்மன், என்ன செய்தீங்க அன்னைக்கு?
Mullivaykal கஞ்சி கொடுத்தேன்.
Mullivaykal கொடுத்தீங்களா? யார் சொன்னது இப்படி கொடுக்க சொல்லி?
என்ன எல்லாம் பொதுவாக தான் எனக்கு கொடுக்க வேண்டிய என்ன கடமை இருந்தால் கொடுக்க தான்.
ஆ, அப்பா சொல்லி தந்தா அல்லது?
இல்லை இல்லை,
அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு 20.
20 வயசு. அப்போ நீங்கள் அங்கேருந்து வந்தீங்களா அல்லது?
இல்லை, நான் இங்கே தான்.
ஓ, அப்போ உங்களுக்கு அப்பா 5 வயசாக இருந்திருக்கும். இதெல்லாம் என்ன தெரிஞ்சது உங்களுக்கு? இப்படி Mullivaykal kanji இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படி எல்லாம்?
இல்லை இல்லை, சில சில விஷயம் தெரியுமா, அந்த குடும்பத்தோடு இருக்கும்போது இல்லை சொல்லி நம்ம என்ன நடந்தது இழப்பீடு என்ன.
ஆ, வீட்டுக்கார் சொல்லிடணும். ஆ ஆ, அதுக்கு பிறகு தான் இதை கொடுக்கணும்னு ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது.
இல்லை, போன வருஷமும் கொடுத்தனாங்க. அப்போ அதை வச்சு இப்படி கொடுக்கணும்ன்றது இது இருக்குது தானே, அதுக்கு தானே.
ஆ ஆ, நல்ல விஷயம் நம்ம தேடி இறங்கி இதை செய்கிறதுன்றது. பேரனா உங்களோட சேர்ந்து என்ன செய்தவர்?
ஓ செல்வினை ஓடி ஓடி
அப்போ 5 வயசுல ஆளுக்கு என்ன சின்ன பிள்ளையா இருந்திருப்பாரு என்ன?
சின்ன மச்சான் எனக்கு தங்கச்சி அங்கதான் பிறந்தது.
கடைசி தானே.
ஓ
அவக்கு ஒரு வருஷம் ஞாபகம், பிறந்த நாள் வரைக்கும் ஞாபகப்படுத்தணும் இதைத்தான். ஆனால் எப்போ சிரிக்கிறோம், அந்த நேரம் எல்லாம் சரியான கஷ்டம் என்னம்மா.
அதுதான் இல்லை. ஐயோ சரியான கஷ்டத்துலேருந்து ஆண்டவர் எங்களை.
ம், நீ திருப்பி ஒரு முறை நடக்கக்கூடாது. இந்த நூற்றாண்டு நடந்த மிக மோசமான ஒரு விஷயம்.
அதுதான் அதுதான் எங்களை வேண்டுதலும் அதுதான். இனிமேல் இப்படி இந்த பிள்ளைகள் எல்லாம் எங்களை மாதிரி தெரியக்கூடாது.
ம், தெரியக்கூடாது. இப்படி ஒரு இனமே அழிக்கப்படுற அளவுக்கு என்ன?
தெரியும் தானே உங்களுக்கு தெரியும் தானே எங்களை மகள் இயக்கம் தானே.
ஆ
தங்கச்சி அந்த பிள்ளை கொடுத்து வாங்க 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 வாங்க, கவனம் ரெண்டு வேலையும் முடியும். சரி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
சின்னாக்களை கொடுங்க ஐயா. வேண்டு வேண்டு டேய் சுடும் கவனம்.
உள்ள கவனமா புடி. அப்பா அந்த இங்கே வா, இங்கே வா, கையை விடு, இங்கே வா, இங்கே வா.
கீட்டை கொண்டு போகிறா.
தம்பி எங்க சிரட்டே தாங்க, ஐயா கொடுங்க, நான் சிரட்டே தாங்க.
இல்லை பேரை சொன்னாலே நடுங்கிறோம் இல்லை.
ஆ, ஏன் இப்போ இதை கலட்ட சொன்னீங்க?
இது எங்க சொன்னா அந்த கடுபுடி தான், அரசாங்கத்தில் கடுபுடியால தானே
ஏன் கொடுத்துறது என்ன கெடுபடி? கொடுக்குறதுக்கு நடந்ததை தானே செய்கிறான்.
அது நடந்தால் தான். நான் ஒரு 1,40,000 பேர் சாகிக்க ஒன்றும் கதைக்கு இல்லை ஒரு எங்களோட அரசியல்வாதிகள். அதானே முழு பிரச்சனை எங்களோட அரசியல். tamil தேசிய கூட்டமைப்பு என்ன செய்கிறீங்க இந்த இவ்வளோ காலத்துக்கு?
ம், அதுக்காட்டி நடந்தது அந்த மக்கள் அவை ஒரு பக்கம் இருக்கட்டும், நடந்ததை அந்த மக்கள் நினைவு கூறதுக்கு என்ன தப்பு இருக்குது பிள்ளைகளுக்கு?
என்ன செய்த நீங்கள்? சரி, அந்த நேற்று மட்டக்களப்பு நடந்த கஞ்சி கொடுக்குறதுல அதில் வந்து ஒரு அரசியல்வாதி வந்து காய்ச்சுதா இல்லையே.
முன்னாள் அரசியல் அதை நிற்கணும். திருவண்ண வெள்ளை பிடிச்சி உள்ள போட்டால் வெளியில் வர்றதுக்கான விஷயம் செஞ்சு
வெளியில் வரதுக்கு அது ரணில் சொல்லிக்கிறான் புனையில விட சொல்லி, என்ன புனையில விட வேணும்? உடனே விட சொல்லி சொல்ல வேண்டியானே
அது பிணையில் விடுற அளவுக்கு ஒரு பாரதூரமான குற்றம் இல்லை தானே அது.
இல்லை தானே. அப்போ நாங்கள் ரத்தம் சதையுமா அள்ளி அந்த தண்ணியில தான் கஞ்சி காய்ச்சி கொடுத்த சனத்துக்கு அந்த 1,40,000 பேருக்கு அதை கொடுக்குறதுக்கே மறிச்சாலும் இப்போ வருத்தம்னா வெசாக்கு வருது. நாங்கள் வெசாக்கு நாங்கள் வேண்டி குடிக்க மாட்டோம்னா என்ன செய்வீங்க? அதை நாங்கள் புறக்கணிக்கணும். என்ன அந்த தர சோடா எல்லாத்தையும் ஊதி போட்டு போடணும். என்ன அதுலேயும் சுகாதார சீரடு இருக்குது. அதுக்குள்ளே மாஸ்க் போட்டு க்ளவுஸ் போட்டு தாங்குவோம். அப்போ எங்களுக்கு
ம், அதெல்லாம் செய்யலாம். அவைக்கு சார்பான எல்லாம் செய்யலாம்.
அதுக்கு அவங்க தங்களோட விருப்பப்படி அவங்க செய்துட்டு போனாங்க. அதானே
ம். இப்போ கனடாவிலையும் இது என்ன மாதிரி நடக்குது என்ன?
அதில் அப்படியே போய்க்கொண்டு பட்டும் படாத மாதிரி ஜன எல்லா இதுவும் செய்ய. இப்போ முள்ளிவாய்க்கால் மட்டும் அங்கே மிஸ்ஸாக்களை கட்டுறோம் தானே.
இல்லை, அடுத்த தலைமுறை இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை வந்து அந்த சில விஷயங்களை தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய தலைமுறை இது தெரியும், சொல்லிக் கொடுக்குறது.
தலைமுறைகளுக்கு தெரியும் தெரியும் தெரியும், சொல்லிக் கொடுக்குறோம். எல்லா தலைமுறைகளுக்கும் தெரியும், எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். அது நிச்சயமாக அது ஓயாது. அது தேசியத்தில் இதுக்குள்ள இருக்கிறது ஓயாது.
சரிண்ணா.
தேசியத்தை விடாது.
ஆ.
நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது எங்களுக்கு கிடைச்சே ஆகும்.
போகல.
ரெண்டு.